உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
Acupuncture அப்படின்னா
ஒன்லி நீடில்ஸை வச்சு நம்ம வந்துட்டு எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். தொடர்ச்சியாக நான் வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருக்கேன், எனக்கு வந்து தலைவலி போகல அப்படின்னு ஒரு கட்டம் வரும்பொழுது நம்ம வந்து சில பாயிண்ட்ஸை வந்து நீடில்ஸ் ப்ரிக் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்துட்டு தலைவலி போயிடும். அது எப்படி தலைவலி போகுது அப்படின்னா, யோகா நீங்கள் பத்து நாள் உட்காந்து பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நீடிலே உங்களுக்கு அந்த எனர்ஜியை கொடுக்கும்னு நான் சொல்கிறேன். இது மேஜிக் கிடையாது, சீரியஸ்.
ஒரு நீடிலால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்த பார்ட்ஸ்ல எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை கியூர் பண்ண முடியுமா மேம்?
கண்டிப்பாக முடியும். இல்லை நெக் பெயின் ஆகட்டும், முட்டி வலியாக இருக்கட்டும், பேக் பெயினாக இருக்கட்டும், எனி கைண்ட் ஆஃப் பெயின் வந்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃப் எங்களால். எப்படி ஹெல்த்தியாக வாழறது அப்படின்னா நான் சிம்பிளாக நான் ஒன்று சொல்கிறேன், அது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணால் போதும். ஒன்று வந்துட்டு,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில அக்குபஞ்சர் அப்படிங்கிறத பத்தி சமீப காலத்துல நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டும் இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு acupuncture specialist Parimala Selvi ma'am தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அக்குபஞ்சர் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி இப்ப வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய விதமான புரிதல்கள் இருக்கு. அக்குபஞ்சர் அப்படின்னா இந்த விஷயம்தான், இந்த விஷயத்துக்காகலாம் கண்டிப்பா அக்குபஞ்சர் பண்ணலாம் அப்படின்னா அதை பத்தி சொல்லுங்க மேம்.
அக்குபங்சர் அப்படின்றது வந்து ஒரு மாற்று மருத்துவ முறை. ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் நிறைய இருக்குது, லைக் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி அந்த மாதிரி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அக்குபங்சர் அப்படின்றது வந்துட்டு, அக்கு அப்படின்றது வந்து நீடில் அர்த்தம், பங்க்சர்ன்றது வந்து ப்ரிக் பண்ணுறது.
ம்
அக்குபங்சர்னாலே ஒன்லி நீடில்ஸை வச்சு நம்ம வந்துட்டு எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப் இப்போ வந்துட்டு சமீப காலங்களாக வந்து இது அதிகமாக வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அலோபதியில் வந்து மெடிசன் சாப்பிட்டு நிறைய பேர் வந்துட்டு சக்ஸஸ் ஆகலை.
ம்
இப்போ ஒரு ஹெட்டேக்கு அப்படின்னா கூட தொடர்ச்சியாக நான் வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருக்கேன், எனக்கு வந்து தலைவலி போகல அப்படின்னு ஒரு கட்டம் வரும்பொழுது அவங்க வந்துட்டு அக்குபங்சருக்கு வருவாங்க. ஸோ that நம்ம வந்துட்டு அந்த மெடிசனோடையே சேர்த்து, இல்லை மெடிசன் இல்லாமல் கூட நம்ம வந்து சில பாயிண்ட்ஸை வந்து நீடில்ஸ் ப்ரிக் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்துட்டு தலைவலி போயிடும். அது எப்படி தலைவலி போகுது அப்படின்னா, அக்குபங்சர் கான்செப்டே பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம உடம்புல அக்குபங்சர் அப்படின்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் சிம்பிளாக.
ம் ம்
நம்ம பாடியில் வந்துட்டு ஒரு ஒரு ஆர்கன் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லிவர் இருக்குது. லிவரோட எனர்ஜி இருக்கும். எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு சக்தி இருக்கும் தானே.
ம்
அந்த எனர்ஜி வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அந்த எனர்ஜி வந்து நம்ம பாடியில் ஒரு சர்க்கிள் போயிட்டே இருக்கும்.
அது வந்து ஸ்ட்ரக் ஆகிடும் ஒரு காலகட்டத்தில், அதாவது பிளாக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்ட்ரக் ஆகிடுச்சுன்னா டிசீஸ்.
ஓகே.
அது ஒரு சர்க்கிள் பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா ஹெல்தி ஹியூமன் பீயிங் அப்படின்ட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஸ்ட்ரக் ஆகும் பொழுது அந்த லிவரோட பாத்வேன்னு சொல்லுவாங்க, அந்த சக்தி ஓட்ட பாதை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த லிவரோட எனர்ஜி பாத்வே எ எங்கேருந்து எங்கே முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம படிப்போம் அக்குபங்க்சர் படிக்கும்போது.
ம்
ஸோ அந்த பாத்வேல நான் வந்து ஒரு ஸ்டெரிலைஸ்டு நீடில் வந்து ப்ரிக் பண்ணும்பொழுது காஸ்மிக் எனர்ஜி வந்து நீடில் வழியாக உள்ளே போயிட்டு அந்த பிளாக்கை வந்து கிளியர் பண்ணி மறுபடியும் சு சுத்த வைக்கும்.
ம்
ஸோ நீடில் வந்து லைக் ஆண்டனான்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆண்டனா எப்படி ரிசீவ் பண்ணி கொடுக்குதோ அந்த மாதிரி நீடில் வந்து எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அந்த பிளாக்கேஜை உள்ளே நம்ம பாடிக்குள்ளே சுத்த வைக்குது. அது வந்து ஸ்கின்னுக்கு அடுத்த லேயர்லேயே இருக்குது. ஸோ ரொம்ப நம்ம வந்து ப்ரிக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு ப்ரிக் பண்ணாலே வந்துட்டு ஒர்க் ஆகும்.
ஆனா நீங்க சொல்லியிருந்த விஷயங்கள் இருந்தாலும் இப்ப நிறைய பேர் யோகா பண்றதுனால ஒரு மித்துன்னு சொல்லலாம், இல்ல ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான கருத்துக்கள். யோகா பண்ணாதான் அக்குபஞ்சர் ஒர்க் அவுட் ஆகும், இல்லைன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அப்படி இல்லைன்னா அக்குபஞ்சர் பண்றவங்க கண்டிப்பா யோகா பண்ணாங்கன்னா அது வந்து கொஞ்சம் சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே மேம்.
கண்டிப்பாக இல்லைங்க, அப்படி கிடையவே கிடையாது.
ஓகே.
இன்னும் சீரியஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசியூவில் ஒரு பேஷண்ட் இருக்காங்க. சைனாலலாம் பார்த்தீங்கன்னா ஐசியூவில் இருக்க பேஷண்ட்டுக்கு வந்துட்டு அக்குபங்க்சர் பண்ணி சரிப்படுத்துகிறாங்க.
ஓ,
அந்த ஐசியூவில் இருக்கிற ஒரு பேஷண்ட் யோகா பண்ண முடியுமா?
முடியாது.
ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு நாங்களே பண்ணுறோம், அக்குபங்க்சர் பண்ணி அவங்கள சரிப்படுத்துகிறோம். அவங்க எந்த யோகாவும் பண்ணுறது கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ம்
யோகான்றது வந்துட்டு அந்த கான்செப்ட் ஓகே, நான் அதை தப்புன்னு சொல்ல வரல.
ம்
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க எந்த கான்செப்ட்னா யோகா பண்ணி பண்ணி எனர்ஜியை கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணால் வரும் அப்படின்னு நினச்சி சொல்கிறாங்க. பட் ஒரே ஒரு யோகா நீங்கள் பத்து நாள் உட்காந்து பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நீடிலே உங்களுக்கு அந்த எனர்ஜியை கொடுக்கும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
இது வந்து சீரியஸாக மே இது மேஜிக் கிடையாது, சீரியஸ். இது வந்து சயின்ஸு. ஏன்னா யூகேல கூட இதை அக்செப்ட் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டல்ஸில். ஸோ அவங்க அனாவசியமாக அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க எதையுமே, உங்களுக்கே தெரியும். ஸோ அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்துட்டு சயின்ஸ் பேசிக்காக வச்சு கண்டிப்பாக இதில் வந்துட்டு ரிசல்ட் வருது, இது சயின்ஸ் பேஸ் தான் சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யூகேல எந்த கண்ட்ரிக்கு போனீங்கனாலுமே வந்து அக்குபங்க்சருக்கு தனியாக இருக்குது, அவங்க வந்துட்டு கண்டிப்பாக அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் யோகா பண்ணிட்டு தான் இதை பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பாக எவ்வளோ பெட் ரிட்டன் பேஷண்ட்லாம் இருக்காங்க, கோமா பேஷண்ட் இருக்காங்க. கோமா பேஷண்ட்டை கூட நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அந்த கோமா பேஷண்ட் வந்து யோகா தான் பண்ணணுன்ட்டு அது யார் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, பட் அது நிஜம் கிடையாது.
ஆனா ஒரு நீடில் சொல்றீங்க, ஒரு நீடிலால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்த பார்ட்ஸ்ல எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை கியூர் பண்ண முடியுமா மேம்?
கண்டிப்பாக முடியும். அதான் நான் சொல்கிறேன்.
அது
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹெட்டேக் ஆகட்டும், இல்லை நெக் பெயின் ஆகட்டும், இல்லாட்டி வேறு முட்டி வலியாக இருக்கட்டும், பேக் பெயினாக இருக்கட்டும், எனி கைண்ட் ஆஃப் பெயின் வந்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃப் எங்களால் கொண்டு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நீங்களே கூட நீங்கள் ஏதாவது ஒரு பெயினோட ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள ஈஸியாக சரிப்படுத்தலாம்.
ஓகே.
கண்டிப்பாக இது சாத்தியம்தான்.
அக்குபஞ்சர்ல சமீப காலத்துல உங்ககிட்ட அதிகமா வர பேஷண்ட்ஸ் வந்து இந்த ஒரு ரீசனுக்காக வராங்க, ஆனா இந்த விஷயங்களுக்கும் அக்குபஞ்சர் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா என்ன?
கண்டிப்பாக நான் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஐவிஎஃப் சொல்லிட்டு இன்வெர்டர் ஃபெர்டிலைசேஷன், அதாவது டெஸ்ட் டியூப் பேபின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்துட்டு நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் டென் இயர்ஸாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு ஐவிஎஃப் மட்டுமே.
ஓகே ஓகே.
ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் அக்குபஞ்சர் பண்ணுறேன், டென் இயர்ஸாக ஐவிஎஃப் மட்டுமே பண்ணுறேன்.
ம்.
ஸோ that இப்போ வந்து ஒரு பெண்களுக்கு குழந்தையின்மைன்றது இப்போ பரவலாக எல்லாருக்குமே இருக்குது. ஒரு ஸ்ட்ரீட்டில் போனீங்கன்னா ஒரு அஞ்சு வீட்டில் கூட குழந்தை இல்லை அப்படின்றது வந்து இப்போது நடைமுறையில் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆகட்டும் இல்லை ஆண்கள் ஆகட்டும், இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் கூட ஏஜ் சொல்கிறேன், thirty years twenty eight years கூட வந்துட்டு ஐவிஎஃப்க்கு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஃபெர்டிலைசேஷன் வரல.
ம்.
ஏன் வரல அப்படின்னா நிறைய ரீசன் நான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்துட்டு கருமுட்டைன்னு சொல்லிட்டு எக்கு அது வந்துட்டு ஃபார்ம் ஆகவே ஃபார்ம் ஆகாது.
ம்.
ஏன் ஃபார்ம் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்.
ஓகே.
ஏன் ஹார்மோன் இம்பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம லைஃப் ஸ்டைல்.
ம்.
இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து தூங்குற டைம் வந்து மாற்றி மாற்றி தூங்குறாங்க.
ரொம்ப லேட்.
சாப்பிட்றது சொல்லவே வேண்டாம், ஃபாஸ்ட் ஃபுட்டு. ஸோ இந்த கலாச்சாரத்துலேயே நம்ம சுழண்டுன்னு இருக்கோம். ஸோ இதில் வந்து இதெல்லாம் வந்து ஏன் எப்படி பாதிக்குது அப்படின்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடும்.
ம்.
ஸோ that உங்களுக்கு ஹார்மோன்ஸ் கண்டிப்பாகவே இம்பேலன்ஸ் தான் இருக்கும். இப்போது வந்து ஒரு காலேஜில் போயிட்டு நாங்கள் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம்.
ம்.
அதில் வந்து நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க பெண்கள், காலேஜ் படிக்கிற பெண்கள், first year, second year, third year.
ம் ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நூறு பேரில் எண்பது பேருக்கு பாலிஸ்டி பிசிஓடின்னு சொல்லுவாங்க, பாலிசிஸ்டிக் ஓவரி சின்ட்ரோம் இருக்குது.
ஓகே. ம் ம் ம்.
எல்லாருமே இளம் வயசு தானே, காலேஜ் first year second year.
இப்போ அந்த அந்த விஷயம் நிறைய பெண்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் அதான் ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸாக இருக்குது.
திரும்புற பக்கம்லாம் பிசிஓடி பிசிஓடி அப்படிங்கிற விஷயம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், கல்யாணம் ஆகிட்டு அடுத்த கட்டம் குழந்தைன்னு போகும்போது கண்டிப்பாக அஃபெக்ட் தானே ஆகும். அப்போ அவங்க ஐவிஎஃப் சென்டர் நோக்கி தான் வராங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ ஐவிஎஃப் சென்டரில் அவங்க வந்து allopathy full and full. So அவங்க எக்கு வந்து க்ரோத் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஃபாலிக்கல் க்ரோ எல்லாத்துக்குமே மெடிசன் இன்ஜெக்ஷன் எல்லாமே இருக்குது.
ம்.
அதெல்லாம் பண்ணியும் கூட சில பேருக்கு வந்து க்ரோத் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அக்குபங்சர் பண்ணும்போது அவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் அக்குபஞ்சர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும், சப்போர்ட் பண்ணும் அலோபதிக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க அலோபதி நம்ம எடுக்கும்பொழுது இது இது வந்து ஒர்க் ஆகாது, இல்லை இது எடுக்கக்கூடாது. சில எனக்கு தெரிஞ்சு சில அக்குபஞ்சரிஸ்டே சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த இப்போ சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க போயிட்டு எனக்கு சுகர் கொஞ்சம் குறைக்கலாமான்னா நீங்கள் அப்படியே அப்ரப்டாக விடுங்க மெடிசன்ஸ், அப்போ தான் நான் வந்து அக்குபஞ்சர் ஒர்க் ஆகும், அதனால் நீங்கள் விட்டிங்கன்னா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓ. ஆனா அது சைடு எஃபெக்ட் ஆயிடும்ல மேம்?
ஆனால் இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் மெடிசன் எடுத்துகிட்டே அக்குபஞ்சரும் எடுக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. அக்குபஞ்சர் பண்ணலாம். ம்.
அப்போ நம்ம படிப்படியாக படிப்படியாக அந்த மெடிசனை விட்டுட்டு அக்குபஞ்சரும் விட்டுட்டு மெடிசனே இல்லாமல் வித்தவுட் ட்ரக் நம்ம வந்துட்டு அப்படியே சுகர் இல்லாமல் இருக்க முடியும். கண்டிப்பாக இருக்காங்க நிறைய பேர்.
ஓகே. இப்போ பிசிஓடியை தவிர ஓகே.
எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி யூட்ரஸ் ரிலேட்டடாக என்னெல்லாம் சிஸ்ட்டு நிறைய இருக்கும். சில பேர் ஃபைப்ராய்ட்ஸ் எல்லாம் வந்ததுன்னா கூட இது அஃபெக்ட் ஆகும்.
ம். ஓகே.
ஸோ எண்டோமெட்ரியோசிஸ் எண்டோமெட்ரியோசிஸ் வந்தாலும் இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், பீரியட்ஸே வராமல் இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் எஃப்எஸ்ஹெச் அந்த மாதிரி ஹார்மோன் தான். ஏஎம்ஹெச் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா எக்கு க்ரோவே இருக்காது.
ம் ம் ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணோம். இதே மாதிரி ஜென்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட்டு கம்மியாக இருக்கும், சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி இதெல்லாமும் கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களாலையும் வந்து பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும், கடைசி காலத்தில் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் டோனர் எக்கு போங்க, ஸ்பெர்மை கூட டோனர் ஸ்பெர்ம் போங்க அப்படின்ற கட்டத்துக்கு வருவாங்க.
டோனஸ்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க பெண்கள் எவ்வளோ பேர் கண்ணீர் நான் பார்த்துருக்கேன். அவங்க வேற என்ன நினைப்பாங்க, யாரோட எக்கையும் எடுத்து நம்ம குழந்தை பெற்றுக்கிறதுக்கு யாருக்குமே மனசு வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அக்குபங்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். இது நிறைய பேருக்கு தெரியாது சீரியஸாக.
ஓகே.
அவங்க அவ்வளோதான் லைஃபே முடிஞ்சுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாமியார் யார் ஒத்துப்பா, கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்கணும்.
அப்போ இந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக அக்குபஞ்சர் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன் நான் டென் இயர்ஸில்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணோம். அதேமாதிரி ஜென்ஸுக்குமே சரி
இப்போ நம்மளோட வேர்ல்டு வந்து கொஞ்சம் ரொம்ப பியூட்டி வேர்ல்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திரும்புற பக்கமெல்லாம் காஸ்மெட்டிக்ஸாக பார்க்க முடியுது. டாக்ஸ் டாக்ஸ் பாட்டாக இருக்கட்டும், ஹேர் லாஸ் ஆகுது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதுக்கும் இதுக்குமே நம்ம வந்து ஓகே.
கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஸ்கின்னில் என்ன ப்ராப்ளம்னாலும் சரி, ஸ்கின்னில் என்ன காரணம்னாலும் சரி, அதுக்கு பார்த்தீங்கன்னா யார் ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா லங்ஸு லார்ஜ் இன்டெஸ்டைன் தான் காரணங்க. இப்போது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு ஏன் சொன்னாங்க?
ம்.
நிஜமாவே வந்து உள்ளே இருக்கிறத ட்ரீட் பண்ணாதான் ஃபேஸ்க்கு வந்து பெர்மனன்ட் க்யூர் கிடைக்கும். இப்போ நம்ம எக்ஸ்டர்னலாக நம்ம க்ரீம் போடுறோம், என்ன வேணால் பண்ணுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிம்பிள்ஸே எடுத்துக்கோங்களேன். இப்போ நிறைய பேர் இளம் வயதினருக்கு பிம்பிள்ஸ் தான் ரொம்ப ப்ராப்ளமாக வருது.
ம். ம்.
ஸோ அந்த பிம்பிள்ஸை கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டொமக்கு அண்ட் ஸ்ப்ளீன். சீரியஸாக அதை ட்ரீட் பண்ணாலே இது சரியாகும்.
ஓகே.
நம்ம எவ்வளோ தான் க்ரீம் போட்டாலும் அப்பத்துக்கு மறைக்க முடியும், அப்பத்துக்கு போகும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் வரும். அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ப்ளீனும் ஸ்டொமக்கும் மட்டும் இல்லாமல் ஹார்மோன்ஸும் ரொம்ப காரணம். ஹார்மோன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம உடம்புலயே வந்துட்டு எல்லாத்துக்குமே ஹார்மோன்ஸ் சம்மந்தம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அது இம்பேலன்ஸாக இருக்கும் பொழுது கூட பிம்பிள்ஸ் தான் வரும். ஸோ நம்ம ஹார்மோன்ஸையும் ட்ரீட் பண்ணோம், ஸ்டொமக்கையும் ட்ரீட் பண்ணோம், லங்ஸையும் ட்ரீட் பண்ணோம். ஸோ அப்படி பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி தலைமுடி, தலைமுடியெல்லாம் வந்து யார் கவர்ன் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னியும் யூரினரி பிளாடரும்.
ம். ஓ.
ஸோ அவங்கள ட்ரீட் பண்ணாதான் முடி என்னதான் நம்ம வந்து முடிக்கு என்னென்னா ஷாம்பு போட்டு, அதே மாதிரி பொடுகுன்னு சொல்கிறீங்க இல்லையா, டேண்ட்ரஃப்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா லிவர் தான் காரணம். அது யாருக்காச்சும் கண்டுபிடிக்க முடியுமா சொல்லுங்கள்? ஸோ என்னதான் நம்ம எக்ஸ்டர்னலாக பண்ணாலும் இன்டர்னலாக இருக்கிற ப்ராப்ளத்தை சரி பண்ணும்போது மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதாகும், ட்ரீட்மெண்ட் அது ஃபுல்ஃபில் ஆகும்.
இதுக்கும் அக்குபஞ்சருக்கு எப்படி மேம் கனெக்ட் வரும்? இப்போ நீங்க இந்த விஷயங்கள்ல இது இதனால தான் இந்த இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வருது.
ம்
இப்போ டார்க் ஸ்பாட்னா இதனால வருதுன்னு சொன்னீங்க, ஹேர் ஃபால்னா நீங்க அதிகமா யூரினல் அந்த மாதிரி ரிலேட்டபிள். இது வந்து எதை வச்சு நீங்க அக்குபஞ்சரா கன்வெர்ட் பண்ணி அதை சரி பண்ணுவீங்க மேம்?
இல்லை, கன்வெர்ட் பண்ணுறது இல்லை. நான் யூரின், அதாவது எனக்கு தெரியும் இல்லையா கிட்னியோட பாயிண்ட்ஸு, கிட்னியை ஆட்டோமேட்டிக்காக கிட்னி பாயிண்ட்ல நீடில் பண்ணுவேன், யூரினரி பிளாடர் பாயிண்ட்ல நீடில் பண்ணுவேன்.
ஆ ஓகே ஓகே
ஸோ that அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இப்போ இன்னொரு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு கோவமாக ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கோவம் வரும், ஷார்ட் டெம்பர், தூக்கி கூட அடிச்சிருவாங்க, கொலை வெறியில் இருக்கேன்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு கோவமாக இருக்கிற ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா என்னால் அவங்கள காம் டவுன் பண்ண முடியும் without medicine, only needles வச்சு.
okay.
அது மேஜிக்கே கிடையாது. நீங்கள் இப்போ கேட்ட கொஸ்டினுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன்.
ம்
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கோபத்துக்கு காரணமே பார்த்தீங்கன்னா லிவர் அண்ட் கால் பிளேடர் தான்.
ஓகே.
சரிங்களா? அப்போது லிவர் அண்ட் கால் கால் பிளேடரை ட்ரீட் பண்ணால் கோவம் ஆட்டோமேட்டிக்காக காம் டவுன் ஆகிடும் சீரியஸாகவே. அப்போது ஒரு ஒரு உறுப்புக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது, ஒரு ஒரு இதை காரணமாக அமையுது.
ம்
இப்போ இதெல்லாம் வந்துட்டு சரிப்படுத்தணும். நான் நான் எப்படி ஹெல்த்தியாக வாழறது அப்படின்னா, நான் சிம்பிளாக நான் ஒன்று சொல்கிறேன். அது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், அது எல்லாராலையுமே கடைபிடிக்கக்கூடியது. ஆனால் முடியாமல் நிறைய பேர் ஓடிட்டு இருக்கோம்.
ம்
அது மட்டும் நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே பொதுவாக ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணால் போதும்.
ஓகே ஓகே
ஒன்று வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் டைம்.
ஓ
காலையில் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா செவன் டு நைன், காலையில் ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே தான்.
ஒன்பது மணிக்குள்ள.
அது எப்படி சொல்கிறாங்கன்னா, நம்மளோட வயிறு இருக்கு இல்லையா, வயிறோட working time, peak hours of stomach.
ம்
So அந்த டைமில் வந்து நீங்கள் ஃபுட்டு போட்டிங்கன்னா அது காத்துன்னு இருக்கும் என்சைமோட சாப்பாடை வந்து அரைக்கிறதுக்கு, கிரைண்ட் பண்ணுறதுக்குன்ற ஒரு டைம் அதோடது ஸ்டமக்குது.
எப்போ போடுவாங்க?
அப்போ நம்ம சாப்பாடு போட்டோன்னா அது நல்லா அரைச்சி தள்ளிட்டு அடுத்த வேலைக்கு தயாராகும். ஆனால் நீங்கள் ஒம்பது மணி வரைக்குமே போடலை சாப்பாடு, சரின்ட்டு அது அது அதோட ஒர்க் டைம் முடிஞ்சு போச்சு, சைலண்ட்டாக இருக்குது. நீங்கள் நைன் தேர்ட்டிக்கு நெய் அது இது என்னதான் ஒரு காஸ்ட்லியான ஃபுட்டு போட்டால் கூட அதால் அரைக்க முடியாது, கிரைண்ட் பண்ண முடியாது.
அக்செப்ட் பண்ணிக்க முடியும்.
Because அது டைம் முடிஞ்சு போச்சு.
ம்
ஸோ அப்போ என்னாகும், ஃபுட்டு வந்து வயிற்றுலேயே ஸ்டே ஆகிடும். ஸ்டே ஆனால் என்ன ஆகுனா புளிச்சிடும். புளிச்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக கெட்ட கேஸாக மாறி பாடியில் அங்கெல்லாம் ஸ்டே ஆகிடும். அப்போது டிசீஸ் அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே வந்துட்டு காலையில் செவன் டு நைன்னா ஒரு at least eight seven thirty எயிட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். யார் எல்லாருமே பொதுவாக ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, யாரெல்லாம் யாரோட வயிறுலாம் நல்லா இருக்கோ அவங்க வந்து நோயே வராது.
ம் வயிறு தான்
ஏன்னா பேஸே நம்ம வயிறு தான். பெரு எப் எப்படி ஒரு செடி வளர்கிறதுக்கு வந்து பூமி நல்லா இருந்தால் தானே அந்த விதை போட்டால் கூட வரும்.
பி
இந்த பூமியில் எனர்ஜியே இல்லைன்னா அந்த மாதிரி தான் நம்ம உடம்புல.
ஓகே.
ஸோ எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் ஃபாலோ பண்ணலாம். எட்டு மணிக்கு சாப்பிடுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குற டைம், தூங்குற டைம் வந்து eleven to three.
ம் Okay.
Night லெவன்லேருந்து three வரைக்கும் அட் எனி காஸ்ட் நீங்கள் வந்துட்டு பெட்டில் தான் இருக்கணும். அப்போது அந்த டைமில் டிவி பார்க்கக்கூடாது, எழுதக்கூடாது, படிக்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாது, கண்ணுக்கு எந்த ஸ்ட்ரெயினும் கொடுக்கக்கூடாது.
ம் ஓகே.
ஸோ that அப்போ யார் வந்து அஃபெக்ட் ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லிவரும் கால் பிளேடர்.
லிவர் தான் நம்ம பாடியிலே ஃபேக்ட்ரின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
எல்லாத்தையும் நம்மளுக்கு பண்ணுறதே லிவர் தான்.
ப்ரொடியூஸ் பண்றோம்.
ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த லெவன் டு த்ரீ கண்டிப்பாக நம்ம உடம்பை வந்து லிவருக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம படுத்துருக்கணும், அவ்வளோதான். தூங்குறீங்களா தூங்கலையா அடுத்த விஷயம், கண்ணை மூடி படுங்க போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி படுக்கிறோமானா இல்லை.
ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு நீடில் வச்சு நம்ம இந்த விஷயங்கள் பண்றோம். இப்போ அந்த நீடில் வச்சு அந்த ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க பேஷண்ட்டுக்கான அந்த எனர்ஜி இருக்கு, அவங்க வந்து ஸ்மூத்தா தான் இருக்காங்க, அவங்க வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகல அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு அது வந்து தெரியுமா மேம்?
எனக்கு தெரியாது, அவங்களே சொல்லுவாங்க.
அவங்கள பேசுவாங்களா?
ஏன் பேச மாட்டாங்க?
இல்ல, ஆனா ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. நாங்க கேட்ட வரைக்குமே நாங்க
இல்லைங்க, நீங்கள் தப்பு தப்பாக பார்த்துருக்கீங்க. சீரியஸ்லி நான் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ஓகே ஆ
நிஜமா நீடில் வந்து இப்படி உட்கார்ந்தபடியே கூட நான் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் எழுந்து போகலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நீடில்ஸ்.
ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு உட்காந்தே படுக்க வச்சுட்டு பேசாமல் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம் ம்
இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்களா இதே பொசிஷனில் உங்களுக்கு இப்போ நெக் பெயினோ இல்லை தலைவலியோ இல்லை வயிறு வலியோ எந்த வலினாலும் நான் இப்படியே நீடில் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீடில் எடுத்துட்டோம்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் போய் உங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம்.
ஓகே. இது அப்ப நான் தான் தப்பா பார்த்திருக்கேன் போல.
ஆமாம், அதனால தான் நான் இப்போ என்ன சொல்ல வரேன், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாப்பிட்றது அதே மாதிரி தூங்குறது, இது ரெண்டுத்தையும் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் எல்லாரும்.
ம்
அது ப பண்ணாதால தான் இப்போ நான் சொன்னேன் பாருங்க, ஐவிஎஃப்க்கு ஏன் வந்தாங்க அப்படின்னு இளைஞர்கள் கூட ஏன் வராங்கன்னா, இப்போ ஐடியில் பீப்புள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறது night shift.
ம்
Night shift timing என்ன பாருங்க, இப்போ டுவெல்லுக்கு தான் அவங்க சாப்பிடுவாங்க, எல்லாமே தண்ணி குடி எல்லாமே பண்ணுறது. ஸோ அது பண்ண பண்ண அவங்க லிவர் வந்துட்டு நிஜமாவே இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேரில் தொண்ணூறு பேருக்கு ஃபேட்டி லிவர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
எல்லாருக்குமே ஃபேட்டி லிவர். ஃபேட்டி லிவர்ன்றது ஒன்றும் இல்லை, நார்மல் தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்ம பழகிக்கிட்டோம். ஆனால் அப்படி கிடையாது.
ஓகே.
லிவர் வந்து கொழுப்பு படிஞ்சு இருக்குது. அது நாளடைவில் கொழுப்பு படிஞ்சிட்டே இருந்தால் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கும்.
ம்
லிவர் சிரோசிஸ் அது இதுன்னு லிவர் டேமேஜ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு இவங்களை ஐவிஎஃப்க்கு தள்ளி விடுறதே. நம்ம வந்துட்டு பணம் பணம் பின்னாடியே போகிறோம், ஆனால் ஹெல்த்து பற்றி யாருமே கவனிக்கிறதே கிடையாது. என்னவோ ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அதே மாதிரி ஆயில் கூட பார்த்திங்கன்னா வீட்டில் நிறைய ஆயில் போடவே கூடாது.
ம் ம்
அதாவது ஆயில் மாற்றிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரே ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
இப்போ ஒரு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்து நல்லெண்ணெய், அந்த மாதிரி ரைஸ் பிரான் ஆயில், அந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் மாற்றிட்டு தான் இருக்கணும். அதில் கொஞ்சம் கான்சியஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். எது வேணால் நான் சாப்பிடுவேன், என்ன வேணால் அப்படி இருக்கவே முடியாது நிஜமாவே.
ஓகே.
அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அக்குபங்க்சர் வந்து சரிப்படுத்தும், அது நிஜம். ஆனால் நம்ம வந்து நோயை வாங்கிக்கிட்டு தான் அப்புறம் போகணும்னு நினைக்கிறோம். ப்ரிகாஷனாக நம்ம வந்துட்டு நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே நிறைய டிசீஸ் குறையும். எஸ்பெஷலி சுகர் பேஷண்ட், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கண்டிப்பாக குறையும் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து நைன் தேர்ட்டிக்கு டென் தேர்ட்டிக்கு சாப்பிட்டு அப்போ தான் டேப்லெட் போடுவாங்க மார்னிங்ஸில் சொல்கிறேன்.
ம்
அதுவும் வீட்டில் இருக்க அம்மாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், எல்லாரும் போன பிறகு தான் சாப்பிடுவாங்க ஒரு டென் ஓ கிளாக் அந்த மாதிரி.
சாப்பிடுவாங்க.
இப்போ அவங்கள பற்றி யாருமே கவ அவங்களும் வந்து தன்னோட வியாதின்னு சொல்லவும் மாட்டாங்க நிஜமா.
ம்
அவங்க வந்து உடைக்கிறதுலேயே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெனோபாஸ்ன்னு ஒன்று வரும்.
ஓகே.
அந்த மெனோபாஸ் டைமு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான டைமு ஒரு ஒரு அம்மாக்கும். ஆனால் நிறைய அம்மாங்கள் வந்து அதை சொல்லாமையே அப்படியே பாவம் ஏற்றுக்கிறவங்களும் இருக்காங்க, அனுபவிக்கிறவங்களும் இருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஃப்ளஷஸ் வரும், டக்குன்னு மூடு ஸ்விங், அப்படி ஒரு கோவம் வந்துடும், டக்குன்னு நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு அழுதுருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி சொல்லவே முடியாது. அது அந்த மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து போகிறது பெண்களுக்கு. பெண்களோட காலகட்டத்திலேயே வந்து மெனோபாஸ் தான் பயங்கரமானது. அந்த டைமில் வந்துட்டு அந்த ஹார்மோன் குறையும் போது ஈஸ்ட்ரோஜன் குறைஞ்சிட்டே வரும்பொழுது தான் அதை அதுதான் நம்ம மெனோபாஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ப்ரீ மெனோபாஸ், மெனோபாஸ்க்கு முன்னாடியும் அவங்கள ஃபேஸ் பண்ணோம், டியூரிங் மெனோபாஸும் அவங்க ஃபேஸ் பண்ணோம், போஸ்ட் மெனோபாஸ் அந்த மெனோபாஸ்க்கு அப்புறமாவும். அப்போ பார்த்தீங்கன்னா கால்சியம் எல்லாம் டிமினிஷ் ஆகிடும். அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு ட்ரைனஸ், பாடி ஃபுல்லாக ட்ரைனஸ் வந்துடும், முடி கொட்டிடும், பால்பிட்டேஷன் வரும், நிறைய ப்ராப்ளம் இருக்கும். நைட்டில் வந்து திடீர்னு படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு தூக்கமே கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
ஓகே.
அப்படியே தூங்கும்போது திடீர்னு அவங்க உடம்பு வந்துட்டு சூடாயிட்டு அப்படியே சில்லுன்னு ஆகிடும், ஹாட் ஃப்ளஷ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரிலாம் நிறைய. அப்போ கோவம் ஜாஸ்தி வரும் அவங்களுக்கு, இரிட்டேஷன் நிறைய இருக்கும். இப்போ வீட்டில் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஆனால் இதை யாருமே நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம்.
ம்
அப்பாவும் சரி குழந்தைங்களும் சரி புரிஞ்சுக்க மாட்டாங்க. அம்மா ஏன் இப்படி கத்துறான்னு சொல்லிட்டு அவங்களோட சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வர்றதே வந்து அந்த மெனோபாஸ்க்கு அப்புறம் தான் பெண்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ஓகே.
ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நல்ல ஒரு ஆகாரமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸ் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் இருக்கணும். வாக்கிங் மட்டும் கூட போதும் தான். வாக்கிங் போகும்போது கை வீசி போகணும். கை வீசாமல் வெறுமனே போகிறது வேஸ்ட்.
ஆ கை வீசுறதுக்கும் அது
கை வீசுறது வந்து நம்மளோட ஸ்ப்ளீன் சொன்ன பார்த்தீங்களா, அது ஆக்டிவேட் ஆகும்.
ஓகே.
கை வீசாமல் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போனாலும் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ கை வீசி நீங்கள் ஒரு ஹால்லேயே ஒரு இருபது முறை முப்பது முறை போனால் கூட அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது.
ம் ம்
கை வீசாமல் போனீங்கன்னா வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாக்கிங் ஆகட்டும் சரி, எக்ஸசைஸ் ஆகட்டும், எது பண்ணாலும் நம்ம வந்து பண்ணிட்டு வந்து உட்காரும்போது நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகணும்.
ம்
இல்லை அப்படின்னு ஐயோ அம்மான்னு வலியோட உட்கார் அப்படி பண்ணக்கூடாது. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், நான் வந்து இந்த நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோ நடந்து ஆகணும்னு ஒரு வெறியாக போவாங்க.
வெரியா
அப்படி பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஓடுறது கூட சரி, அப்படி இல்லை நம்ம உடம்புக்கு எது தே முடியுமோ அவ்வளோதான்.
ஓகேவா இருக்கும்.
இவ்வளோ தூரம் போனால் பரவாயில்லன்னு இருக்கு, அதுக்கும் மேலே போனால் நமக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை ஏதோ வலிக்குது அப்படின்னா நம்ம பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மெடிக்கல்ல வந்து நம்ம ஏதோ ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம், ஏதோ ஒரு ரிப்போர்ட் வருது, நம்ம ஹெல்த்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு, அது நமக்கு தெரியும். ஆனா மெடிக்கல்ல நான் நார்மலா தான் இருக்கேன்னு ஒரு ரிப்போர்ட் வருது. அதை வச்சு நம்மளால அக்குபஞ்சர்ல உண்மையா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து கண்டுபிடிக்க முடியுமா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியுமா மேம்?
ஆமாம், கண்டிப்பாக. நான் வந்துட்டு பல் எல்லாரும் அக்குபங்சர்னாலே பல்ஸ் டயக்னோஸ் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு பல்ஸ் மட்டும் பண்ண மாட்டேன், ஐ டயக்னோஸும் இருக்குது, அது கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும், அது பண்ணுவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அந்த ரிப்போர்ட்ஸ் தான், பிளட் டெஸ்ட்டு ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது ஹெச்பி லெவல்னால் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ளீனையும் நாங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி கரெக்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இப்போ அதில் பார்த்துட்டு லிவரில் வந்து ஃபேட்டி லிவர்னு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கும் நாங்கள் அதை பார்த்து தான் பண்ணுவோம். எல்லாமே ஹார்மோன்ஸ் வந்து எந்தெந்த ஹார்மோன் குறைஞ்சிருக்கு, ப்ரொலாக்டின்ற ஹார்மோன் குறைஞ்சிருக்கா இல்லை அதிகமாக இருக்கா, அதை நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம். அதே மாதிரி தைராய்டு எடுத்துக்கோங்க. தைராய்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் அக்குபங்க்சரில் இருக்குது. எல்லாரும் லைஃப் லாங் எடுக்கணும்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த தைராய்டுமே கூட டெஸ்ட் எடுத்து பார்த்தாலே தெரியும். ஸோ அதை நம்ம குறைச்சிட்டு மறுபடியும் டெஸ்ட் எடுக்கும்போது அது வந்து குறைஞ்சிருக்கதை நம்ம பார்க்குறோம். அது மேஜிக் இல்லை, அது சயின்ஸ் தான் நிஜமாக.
ம், ம். ஓகே.
நிறைய டாக்டர்ஸ்க்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களே அக்செப்ட் பண்ணி தானே ஆகுறாங்க.
இப்போ சித்தா அப்படின்னா வந்து பத்திய சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி அக்குபஞ்சருக்கு ஏதாவது?
இல்லை இல்லை பத்திய சாப்பாடுலாம் கிடையாது.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் அவாய்ட் பண்ண, அவ்வளோதான்.
ம்.
இதுக்குன்னு அக்குபஞ்சர் பண்ணுறதுனால ஸ்பெசிஃபிக்காக பண்ணக்கூடாதுன்னு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு அலர்ஜின்னு இருக்கும் இல்லையா, சில பேருக்கு வந்துட்டு கத்திரிக்காய் சாப்பிட்டா ஒத்துக்காது, வெண்டைக்காய் சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்றத மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ம். ஓகே.
அதுலேயும் வந்து ஃபுட் அலர்ஜிக்குன்னு வந்தாங்கன்னா அதையுமே நம்ம சரிப்படுத்த முடியும்.
ஓ! அந்த அலர்ஜின்னு இருக்கிறதையும் ஓகே.
ஃபுட் அல அந்த அலர்ஜியுமே சரிப்படுத்தலாம். இதே மாதிரி லா இது சைனஸ், அப்புறம் வந்து ஸ்மெல்லே வராமல் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
எனக்கு நல்லதும் தெரியாது, கெட்ட ஸ்மெல்லும் தெரியாது.
கெட்டது வந்து.
அந்த மாதிரி எவ்வளோ கிரானிக்கான ஒரு பத்து வருஷமாக கூட எனக்கு ஸ்மெல்லே தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே அக்குபஞ்சர் வந்து கண்டிப்பாக ஸ்மெல் வர்றது பார்க்குறோமே. அது மேஜிக் கிடையாது, கண்டிப்பாக சயின்ஸ் தான்.
ஓகே. உங்களோட அக்குபஞ்சர் சர்வீஸ்ல இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பேஷண்ட்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க. என்னால இப்போ வரைக்கும் இந்த பேஷண்ட்டை மட்டும் மறக்கவே முடியாது. அவங்க இந்த பிரச்சனைக்காக வந்தாங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு மேஜிக் நடந்தது அப்படின்னா அது என்ன சொல்லுங்க?
இல்லை, நிறைய பேர் இருக்காங்க சீரியஸாக. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்தாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஐவிஎஃப் தான் போகிறாங்க.
ஓகே.
அவங்க ஐவிஎஃப்ல வந்து அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து இன்சோம்னியான்ட்டு தூக்கம் வராமல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது.
ஓகே.
அதுக்காக தான் என்கிட்ட வந்தாங்க.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது எனக்கு, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் மட்டும். ஏன்னா அவங்க படிக்கிறாங்களே ஆர்டிக்கல், ஸ்ட்ரெஸ் மட்டும் ரிலீஃப் பண்ணும் அக்குபஞ்சர், அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க என்கிட்ட.
ம், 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 ம்.
அதுக்கு மட்டும் நீங்கள் பண்ண முடியுமான்னு சொல்லி. சரி ஓகே நான் சொன்னேன். சரி நான் வந்து அதுக்கு மட்டும் நான் பண்ணல, உங்களுக்கு ஃபெர்டிலிட்டிக்காகவும் நான் பண்ணுறேன், அதுவும் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன்.
அக்குபஞ்சர். ம்.
சரி ஓகே அப்படின்னாங்க. சரி நான் உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸுக்காக தான் நான் பண்ணேன். ஒரு டென் டேஸோ டுவெல் டேஸோ தான் பண்ணியிருப்பேன் கண்டினியூஸாக.
ஓகே.
நேச்சுரலாகவே கன்சீவ் ஆகிட்டாங்க சீரியஸாக, ஐவிஎஃப்கே போகல.
ஓகே.
இது வந்து நிஜமாக மறக்கவே முடியாது என்னால்.
ஓகே.
வெறும் இது மட்டுமே கிடையாது, ஹார்ட் ரிலேட்டடான ப்ராப்ளமும் சரி நம்ம ட்ரீட் பண்ணலாம் அக்குபங்க்சரில்.
ம்.
அதே மாதிரி வயிறு சம்மந்தமாக வயிறு சம்மந்தமான ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் சொல்லிட்டு நிறைய பேருக்கு.
ஓகே.
ஏன்னா இப்போ அலோபதியிலலாம் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கிறத தான் நான் பேசுகிறேன்.
சேலஞ்ச். ம், ம்.
மற்றபடி வயிற்றுல கேஸ்ட்ரிக் அதெல்லாம் வந்து ஈஸியாக சரிப்படுத்திடலாம் ஈஸியாக அக்குபஞ்சரில். ஐபிஎஸ் வந்து நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்படுறதை நான் பார்க்குறேன். எவ்வளோ மெடிசன் எடுத்தாலுமே சரிப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அக்குபஞ்சரில் ஈஸியாக சரிப்படுத்த முடியும். அதே மாதிரி ஹார்ட் ரிலேட்டடான்னு சொல்லும்போது பால்பிட்டேஷன் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி ஸ்வெட்டிங் வந்துடும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் கூட சரி பண்ணலாம். ஹார்ட் பிளாக் இருந்துச்சுன்னா முதல்ல நம்ம பார்த்துட்டோன்னா அந்த ஹார்ட் பிளாக்கை கூட சரிப்படுத்த முடியும் கண்டிப்பாக.
அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் இன்சோம்னியான்னு சொல்லிட்டு எவ்வளோ வருஷமும் மெடிசனே எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அது ரொம்ப க த தீங்கு அது. ஆனால் வேறு வழி கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அலோபதி சிஸ்டமில் அவங்க கரெக்டாக தான் கொடுக்குறாங்க மெடிசன்ஸ். பட் ஆனால் அது அதையே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது வந்து மெடிசன் ஒரு நாள் விட்டால் கூட நீங்கள் அடிக்ஷன் மாதிரி நம்மளுக்கு தூக்கமே வராது.
ம்.
ஆனால் நீங்கள் அதோட சேர்ந்து அக்குபங்சர் எடுக்கும்போது மெடிசனே இல்லாமல் நல்லா தூங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறில் வந்து இது, அதுக்கப்புறம் லூஸ் மோஷன், டைரியான்னு நிறைய பேர் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம். ம்.
கான்ஸ்டிபேஷன் நிறைய பேருக்கு பார்க்கலாம். நூறில் தொண்ணூறு பேர் கான்ஸ்டிபேஷனுக்கு தாங்க வருவாங்க. அதுவுமே மருந்து மாத்திரை இல்லாமல் நம்ம சரிப்படுத்த முடியும்.
ஓகே.
இது மாதிரி யூரினரி இன்கான்டினன்ஸ் இருக்கும், யூரின் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இல்லைனா வந்து அவங்களுக்கு வந்து யூரின் அடிக்கடி போயிட்டே இருப்பாங்க. பசங்களுக்கு வந்து பெட் வெட்டிங் சொல்லுவாங்க, நைட்டில் தூங்கிட்டே இருக்கும்போது யூரின் போயிடுவாங்களா சின்ன பசங்க, அது கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது.
யூரின் போயிடும். ஆமா, ஆமா.
அதெல்லாம் கூட இதில் ஈஸியாக சரிப்படுத்த முடியும் தான்.
கண்டிப்பா.
அதுக்கு அதுக்கப்புறம் பெயின் ரிலேட்டட் நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து பெயினுக்கு மட்டும்தான் அக்குபஞ்சர் யூஸ் ஆகும் அப்படின்றது தான் என்கிட்ட நிறைய பேர் கேட்டது கேள்வி. பட் ஆனால் கண்டிப்பாக இல்லை, நான் இப்போ சொன்னதெல்லாம் பெயின் இல்லாமல் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ அது அந்த மாதிரி எல்லாமே பண்ண முடியும் அக்குபங்சரால். அதை இப்போ சுகர் பேஷண்ட்டுன்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி, டயபெட்டிக் நியூரோபதின்னு காலெல்லாம் அப்படியே எரிச்சல் வரும், அப்படியே எறும்பு ஊறுற மாதிரி இருக்கும், டிங்லிங் அப்படியே கூசுற மாதிரி, காலை எடுத்து கூட வைக்க முடியாது, கால் பாதங்கள் வலிக்கும்.
ம். வீங்கிடும். ம், ம், ம். ம்.
அவங்க எல்லாருக்குமே ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம்.
ஓகே.
சுகரும் குறையும், இதுவும் குறையும். இதுமாதிரி டயபெட்டிஸ் பீப்புள் எல்லாருக்குமே வந்து கூடவே சேர்ந்து வரக்கூடிய நிறைய சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்னியில் வந்துட்டு கல் வரும்.
கல்லு.
கிட்னியில் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலுமே நம்ம சிஸ்ட் இருந்தாலும் சரிப்படுத்தலாம். அதனால கிட்னி ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் நம்மளால் சரிப்படுத்த முடியும். அதே மாதிரி லங்ஸு வீசிங் ப்ராப்ளம் இருந்தால் ஈஸியாக சரிப்படுத்த முடியும். வீசிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பஃப் தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அதுதான் லைஃப் லாங் நம்ம யூஸ் பண்ணணுன்ட்டு.
ஆ, ஆமா.
அது அதெல்லாம் வந்து நம்ம பஃப் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம இதை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது இல்லாமையே இருக்கலாம். எவ்வளோ ஒரு பையனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற வரைக்கும் அவனுக்கு இருந்திருக்கு.
ம்.
அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ எப்போத்துலேருந்து இருக்குன்னா என் வயிற்றுலேருந்தே இருக்குன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீசிங் இருக்கான், அப்பத்துலேருந்தே அவனுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க.
அதனால
அவங்களுக்குமே சரியாக போயிடுச்சு. அதே மாதிரி மைக்ரேன்னு சொல்லிட்டு ஒற்றை தலைவலி, இந்த மாதிரி கண்ணில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம வந்துட்டு ஷார்ட் சைட்டு கண்ணாடி கூட நம்ம எடுத்து போட்டுடலாம்.
ம், ம். ஓகே.
அதே மாதிரி லாங் சைட்டு, கேட்ராக்ட் வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ் தான் எடுக்கலாம், குளுக்கோமா பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணலாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, லிவர் கால் பிளேடர் தான் கண்ணுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது.
ம். கண்ணுக்கு.
ஸோ I ரிலேட்டடான என்ன ப்ராப்ளத்துக்குமே வந்து நம்ம அதை ட்ரீட் பண்ணாலே இது ஈஸியாக சரியாகும்.
கண்டிப்பா நம்ம உடம்புல இருக்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே அக்குபஞ்சர்ல ஒரு தீர்வு இருக்கு.
க கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி பேக் பெயின், ஃப்ரோசன் ஷோல்டரு, அந்த மாதிரி கார்பல் டியூனல் சிண்ட்ரோம் சொல்லிட்டு என்ன மாதிரியான பெயின் ரிலேட்டடாக என்னெல்லாம் இருக்கோ, ஸ்போர்ட்ஸ் அக்குபங்சர் இன்ஜுரிலாம் வருது இல்லை, அதுக்கு கூட நம்ம வந்து அக்குபங்சர் யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக.
ம், ம், ம். ஓகே. கண்டிப்பா நிறைய தகவல்களை நம்மளோட நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
Thanks.